வணக்கம் நண்பர்களே, நான் மதிமலர் சேனல்லேருந்து ஸ்வர்ணா பேசுகிறேன். இன்றைக்கி நான் மந்த்லி செக்கப்புக்காக மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். போகிற வழியில் நான் பார்த்த காட்சிகளெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு பெற்றோர்கள் சைக்கிளில் பறந்து, பாதி பேர் வண்டியிலையும் பறந்து பறந்து ஓடுறாங்க. அந்த டிராஃபிக்கில் அவங்க அவ்வளோ ஸ்பீடாக குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு போகிறத பார்க்கும்போது எனக்கு பதட்டமாக இருந்தது. அவங்க பிள்ளைங்களோட உட்காந்து போகிறோமேங்கிற பயமே இல்லாமல் டிராஃபிக்கில் அவங்க பாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. லேடிஸ் கொஞ்சம் பரவாயில்ல, குழந்தைங்கள வச்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுப்பாக போகிறாங்க. இங்கே வேலைக்கு போகிற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அவசர அவசரமாக தான் ஓடிட்டுருக்காங்க. வண்டியில் பாதி பேர் செல்ஃபோன் வேறு பேசிக்கிட்டு போகிறாங்க. அது இல்லாமல் பஸ் ஸ்டாப்பில் அவ்வளோ கூட்டம். ஸ்கூல் பிள்ளைங்களுக்காக கவர்மெண்ட்டு தனி பஸ் விடக்கூடாதா அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் தோன்றுச்சு இந்த நேரத்தில். இந்த போக்குவரத்து நெரிசலில் மாணவர்கள் இலவச சைக்கிளில் ஏறி பூந்து பூந்து ஓடுறாங்க. அது இல்லாமல் அங்கங்கே மெட்ரோ ரயில் வேலைன்னு ரோடை தோண்டி போட்டு வச்சுருக்காங்க. அதனாலேயே போக்குவரத்து நெரிசல் அவ்வளோ அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு சிக்னல்லையும் அவ்வளோ நேரம் நிற்க வேண்டியிருந்தது. எத்தனை மேம்பாலங்கள் சென்னையில்! சென்னை ரொம்ப மாறித்தான் போச்சு. ஒவ்வொரு மாதம் நான் ம மந்த்லி செக்கப் செல்லும் போதும் வேறு வேறு மாற்றங்களை பார்க்குறேன். அதுவும் நடிகர் விஜயகாந்த் நினைவிடத்தில் அவ்வளவு நெரிசல். கோயம்பேடு ஃப்ளைஓவரில் ஏற முடிகிற முடியலைன்னு அவ்வளோ நேரம் கார் நிற்கிது. அவரோட நினைவிடத்தை கோவில் போலவே ஜனங்க வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் வந்து போகிறாங்க. பஸ்ஸு, லாரி இன்னும் வெளி ஊருங்கள்லேருந்து நிறைய பேர் வர்றாங்க. கூட்டம் நெட்டி தள்ளுது. வர்றவங்க எல்லாருக்கும் சாப்பாடும் போடப்படுது. எம்ஜிஆரின் புகழ் போல் இவருக்கும் மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கார் விஜயகாந்த்.
அதை தாண்டினா கோயம்பேடு வரும். காலையில் வியாபாரத்துக்கு செல்லும் வியாபாரிகள் கோயம்பேடுல நோக்கி ஓடுறாங்க. சீக்கிரமே வந்து வாங்கின நிறைய பேர் தள்ளு வண்டியில் வெங்காயம், தக்காளி, காய்கறி, பூன்னு தள்ளி தள்ளிக்கிட்டு போகிறாங்க. காலையில் எழுந்து சுறுசுறுப்பாக வேலைக்கு கிளம்பும் தொழிலை பார்க்குற கிளம்புற அவங்கள பார்க்கும்போது மனசில் ஒரு உற்சாகம் வருது. இவங்க வாழ்க்கையில் என்றைக்கும் தோற்க மாட்டாங்க. தொழில் மேலே பற்று இருக்கவங்க அதை வந்து நேர்மையாக நல்லபடியாக செய்யணுங்கிறவங்க வாழ்க்கையில் உயருவாங்க கண்டிப்பாக. எவ்வளவு வண்டிங்க, அப்பப்பா லாரிங்க. இந்த கோயம்பேடு காய்கறி சந்தையை எவ்வளோ ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. பார்க்குறதுக்கே ஒரு மலைப்பாக இருக்குது. காய்கறிகள் வந்து இறங்குறதும் அதை ஒவ்வொரு பக்கம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதும் சென்னை முழுவதுக்கும் இங்கேருந்து தான் ஃபுல்லாக சப்ளை ஆகுது இல்லையா? அப்போ எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க பாருங்கள். ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் ஒவ்வொரு மாதமும் நான் செக்கப்புக்கு போகும்போதில் ஒவ்வொரு மா மாற்றம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா செக்கப்பையும் முடித்து நான் வீட்டுக்கு வ வர்றதுக்கு மணி மூணு ஆயிடுச்சு. ரொம்ப சோர்வாக இருந்தது. நீண்ட பயணமாக இருந்தது. எனக்கு ஒவ்வொரு மாதமும் இந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றது ஒரு பெரிய டாஸ்க்கு மாதிரி தோணும். ஏன்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே அவ்வளவு வேலையை முன்னாலே பார்க்கணும், வந்துட்டப்புறமும் செய்யணும் அப்படிங்கும்போதில் எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது. சாப்பிடக்கூட முடியல. எடுத்துகிட்டு போயிருந்தேன், சாப்பிடக்கூட முடியல. காலையில் டெய்லி நான் எட்டு மணிக்கு தான் எழுந்திருப்பேன். ஆனால் ஹாஸ்பிட்டல் போகிற அன்றைக்கி அஞ்சரை ஆறுக்கெல்லாம் எழுந்திரிக்கணும். வேலைக்கார பொண்ணை சீக்கிரம் வாம்மான்னு சொல்லணும். அவள் வந்து எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போவாள். செடிக்கு தண்ணி ஊற்றணும். அப்புறம் நான் டிஃபனு, அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு சாப்பாடு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கணும். காலையில் சாப்பிட்ற மாத்திரை சாப்பிடணும், ஊசி போட்டுக்கணும், செடிக்கு தண்ணி ஊற்றணும்.
இந்த மாதிரி பிளெயின் ரோட்ல இந்த ஸ்பீடா போனா பிரச்சனை இல்லை இருந்தது.
இந்த மாதிரி வேலையெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் நான் கிளம்பும் போது எனக்கு அவ்வளோ ஏன்டா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
பள்ளம் அந்த ஸ்பீட் பிரேக்கர் வரையில மட்டும் பார்த்து
எப்போவும் ஃபஸ்ட் வீக்லேயே போயிடுவேன். இந்த மாதம் எனக்கு போகவே முடியல.
எல்லாம் ஃப்ளைட்டை பிடிக்கிற மாதிரி தான் ஓடுவோம்.
அதனால் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் ஆயிடுச்சு.
ஹாஸ்பிட்டலுக்குன்னு இல்லை, எங்கேயாவது வெளியில் கிளம்பணுன்னாலே இந்த செடிங்களை பற்றி நான் யோசிப்பேன். செடிங்கள் மேலே எனக்கு ரொம்ப ஆசை. ஐயோ அது வாடி போயிடுமே, யார் வீட்லேயும் போய் தங்க கூட மாட்டேன், வந்துடுவேன் உடனே. மறுநாள் செடிக்கு தண்ணி ஊற்றணும், அப்புறம் பால்காரருக்கு சொல்லணும், அப்புறம் வேலைக்கார பொண்ணுக்கு சொல்லணும், மாத்திரை மருந்து ஊசி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி பல வேலைகளை எங்கேயாவது வெளியில் கிளம்பணுன்னா முன்னேற்பாடாக செய்யணும். அதெல்லாமே எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது சொல்கிறதுக்கும் செய்கிறதுக்குமே எனக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டப்புறம் ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துருவேன், சாப்பிடக்கூட மாட்டேன். மாதத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி தான் என்னோடய ரொட்டீன் ஆகிடுச்சு. வீட்டிலே இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் வெளி உலகத்தை பார்க்குற மாதிரியும் இருக்கும். அவ்வளோ நீண்ட தூரம் போயிட்டு வருவோம், வழியில் கோயிலெலாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டே போவேன். ஜனங்கள் போகிறது வர்றது, அந்த டிராஃபிக்கு, பிரிட்ஜு மேலே கார் போகும்போதில் அந்த வியூஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு தான் நிறைய பிரிட்ஜெல்லாம் கட்டுறாங்க, மெட்ரோ போடுறாங்க. ஆனாலும் ரோட்டில் அவ்வளோ வண்டியும் காரும் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டு நின்றுட்டே தான் இருக்குது. என் இதுக்கு எப்படி சால்வேஷன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சில இடங்கள்ல ஆம்புலன்ஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு போகவே முடியாமல் சைரனை அலற விட்டுட்டு அப்படியே நிற்கும். அதை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ உள்ளே யார் அவஸ்தைப்படுறாங்களோ, வழி இல்லாமல் இப்படி நிற்கிதே ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லி தோணும். ஏன்னா ரோட்டில் பப்ளிக்ஸும் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கிட்டால் தான், நம்மளுக்காக தானே என்ன இதெல்லாம் தோன்றுறாங்க, எல்லாம் சரி பண்ணிவிடுவாங்க, நம்ம கொஞ்சம் ஓரமாக போகலாம், ஆம்புலன்ஸ்க்கு வழி விடலாம் அப்படிலாம் சில பேர் நினைக்கிறாங்க, சில பேர் நினைக்கிறதில்ல. நம்ம முன்னால் போனால் போதும். ஜனங்க நடந்து போகிற பிளாட்ஃபார்மில் கூட வண்டி மே வண்டியை ஏற்றிட்டு அவங்க பிளாட்ஃபார்மில் ஓட்டுறாங்க. அப்போ நடந்து போகிறவங்க எங்கே போவாங்க? அதெல்லாம் நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்படி பல அனுபவங்கள். ஒரு நாள் வெளியில் போயிட்டு வந்தால் நிறைய அனுபவங்கள் கிடைக்குது. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். வணக்கம், நன்றி. வணக்கம் நண்பர்களே, நான் மதிமலர் சேனல்லேருந்து ஸ்வர்ணா பேசுகிறேன். இன்றைக்கி நான் மந்த்லி செக்கப்புக்காக மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். போகிற வழியில் நான் பார்த்த காட்சிகளெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.